அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இரவு தூங்குவதற்கு முன் இந்த திக்ருகளை தொண்ணூற்றி ஒன்பது தடவை ஓதுவோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்மால் செய்ய முடியாத அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். மிகவும் சிறந்த ஒரு திக்ர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை மகளாரான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகவும் அற்புதமான திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அருமை மகளாரான அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக ஒரு அடிமையை கேட்கிறார்கள். ஏனென்றால் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வேலை செய்ய முடியவில்லை, அவர்கள் சுகவீனமுற்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஒரு அடிமையை தன்னுடைய வேலைக்காக தரும்படி தன்னுடைய தந்தையான அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அடிமையை பணிக்கு வைப்பதை விட சிறந்த ஒன்றை நான் கற்றுத்தரட்டுமா? உங்களுடைய வேலைகளை இலகுவாக்கக்கூடிய ஒரு வழிமுறையை நான் உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா என்று அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கிறார்கள். அதற்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஆம் யா ரசூலுல்லாஹ், கற்றுத்தாருங்கள் என்று கூறிய பொழுது, தூங்குவதற்கு முன் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அதே போன்று அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று தடவை, முப்பத்தி நான்கு தடவை, இவ்வாறு இந்த திக்ருகளை நாம் தூங்குவதற்கு முன் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் இலகுபடுத்தி தருகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு கற்றுக் கொடுத்த மிகவும் அற்புதமான திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது.